மே டெய்லி பைபிள் உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, உங்களை பார்த்து ஒருத்தவங்க ரொம்ப பயங்கரமாக புகழ்ந்து, நீங்கள் எல்லா காரியத்துலையும் ரொம்ப சூப்பராக இருக்கீங்க, ரொம்ப டேலண்டாக இருக்கீங்க, ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பார்த்து புகழ்ந்தா நமக்கு எப்படி இருக்கும்? நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல. சரி, ஓகே, அட்லீஸ்ட் இவங்களாச்சும் புரிஞ்சுக்கிட்டாங்க, நான் வேலை செய்கிறது அவங்களுக்கு புரியுது, என்னை நல்லா மோட்டிவேட் பண்ணாங்க, என்னை நல்லா என்கரேஜ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். இதே போல தான் பைபிளில் ஒரு கதை சொல்லப்படுது. மத்தேயு இருபத்தி ஐந்து இருபத்தி மூணுல சொல்லப்படுது, நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன். ஆமாங்க, இந்த மாதிரி நம்ம வேலை செய்கிற இடத்துலலாம் நம்மளை பார்த்து சொல்லி உங்களுக்கு நாங்கள் ப்ரொமோஷன்ஸ் கொடுக்க போகிறோம், உங்களுக்கு உயர்வை கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னா நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்லங்க. நான் இதே மாதிரி ஆண்டவர் நம்மளை பார்த்து சொன்னால் எப்படி இருக்கும்? நீ என்கிட்ட உண்மையாக இருக்க, என்கிட்ட ஒவ்வொரு காரியமும் நீ என்கிட்ட சொல்லிட்டு செய்கிற, என்கிட்ட ஆலோசனை கேட்ப, என்கிட்ட தான் என் முதல்ல எல்லா காரியத்தையும் வருவ, எனக்கு ஒரு உண்மையுள்ள ஒரு ஊழியக்காரனாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பார்த்து ஆண்டவர் சொன்னால் எப்படி அழகாக இருக்கும்லங்க. நம்ம வாழ்க்கையில இந்த மனுஷங்களை நம்ம வந்து பிடிக்கிற மாதிரி ஹார்ட் ஒர்க் போட்டு நடந்துக்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய விஷயத்துல நம்ம எப்படி நடந்துக்கிறோம் இங்கே தானேங்க நம்ம மிஸ் பண்றோம். இனிமே ஆண்டவர் விஷயத்துல ஆண்டவருக்கு பிடிச்சது போல உண்மையான ஒரு ஊழியக்காரனா நம்ம நடந்துப்போம். ஏன்னா நம்மளுடைய எஜமான் அவர் மட்டும்தாங்க. அதனால உண்மையா இருங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட தெய்வங்களை ஆசீர்வதிப்பாக. ஆமென்.